Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, ஒரு அருமையான ஹெல்த்தியான பணியார ரெசிபி தான். இது எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிச்சமான ரெசிபி. அதை நான் உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த பணியார ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இதுக்கு நான் ஒரு சின்ன கப்பு அளவு ஒரு கப்பு சேமியாவை நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். ஒரு 3 நிமிஷம் வேக வச்சா போதும். அதிக நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் கிடையாது. அது கூடயே 2 முட்டை உடச்சி ஊற்றிக்கங்க. இது நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் கொடுத்துக்கலாம், ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாகவும் கொடுத்துக்கலாம் பிள்ளைங்களுக்கு. இந்த அளவுக்கு நான் 2 சேமியா 2 முட்டை எடுத்திருக்கேன். நீங்கள் சேமியா கூடுதலாக எடுக்கும் பொழுது கூட ஒரு முட்டை சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம மாவு எதுவுமே சேர்க்க தேவை கிடையாது. இது கூடயே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஏற்கனவே சேமியா வேக வைக்கும்போதே கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துருக்கேன். அதனால் இதில் நான் அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி வெங்காயம், ஒரே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். 3 பச்சை மிளகா, ஏன்னா மிளகுத்தூள் நம்ம சேர்த்துருக்கோம், பச்சை மிளகாவும் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு கேரட்டை துருவி சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு மல்லி இலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி சேர்த்துக்கோங்க. 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சப்பொடி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு அந்த முட்டையினுடைய வாசனை தெரியாமல் இருக்கும், அதுக்காக தான் நம்ம சேர்க்குறது. இது எங்கள் வீட்டில் வந்து சண்டே ஆனால் செய்யக்கூடியதான டிஃபன் ரெசிபி. என்னோடய பெரிய பையனுக்கு இது அதிக அளவு ரொம்ப விரும்பி சாப்பிடுவான், ரொம்ப பிடிக்கும். என்னோடய 3 பசங்களுமே சாப்பிடுவாங்க. ஆனால் என்னோடய பெரிய பையனுக்கு இது நல்லா விரும்பி சாப்பிடுவான். அடிக்கடி செஞ்சு கொடுக்க சொல்லுவான். அதை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு பணியாரக்கல்லை காய வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லா முட்டை எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துருங்க. ஒரு பக்கமாக இல்லாமல் நல்லா சேமியாவும் முட்டையும் நல்லா கலந்து கொடுத்துடணும். அந்த காய்கறிகள் சேர்த்த காய்கறிகள் எல்லாமே சேர்த்து கலந்து கொடுத்துட்டு பணியாரமாக நம்ம ஊற்றிட வேண்டியது தான். அந்த குழி கொள்கிற அளவுக்கு ஊற்றிக்கோங்க, அதிக அளவு ஊற்றிடாதீங்க. இது நம்ம சேமியாவை வேக வச்சு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா கூட பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வரும்பொழுது டக்குன்னு செஞ்சு கொடுத்துர்லாம். இல்லை காலையில் நம்ம சண்டேயோ இல்லை மற்ற நாளோ ஸ்கூலுக்கு போகிற பசங்களுக்கு இதில் கொஞ்சம் செஞ்சு கொடுத்தா கூட ஸ்நாக்ஸாகவும் உங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் அப்போ ஸ்நாக்ஸாகவும் நம்ம கொடுத்து விட்டுக்கலாம். இல்லை காலையிலே பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் இதை நம்ம கொடுத்தாலே போதும். ஒரு 2-3 சாப்பிட்டா கூட வயிறு ஃபில்லிங்காக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். நல்லா வேகட்டும். நல்லா வெந்த உடனே திருப்பி விடுங்க. வேகங்குள்ளாக திருப்பி விட்றாதீங்க. இதே போல் எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துட்டு 2 பக்கம் நல்லா வெந்த உடனே எடுங்க.
நல்லா வெந்துடுச்சு. இந்த கலர் மாறி வரணும். இந்த அளவுக்கு வந்த உடனே எடுங்க. ஒரு கப் சேமியாவும் 2 முட்டை இருந்தால் அருமையான பிரேக்ஃபாஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூட தொட்டுக்கிறதுக்கு ஒன்றுமே தேவையே கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.